Live from the National News Studio, Sri Lanka.
வணக்கம்.
வணக்கம். தேசத்தின் பல்வேறு தேசிய விருதுகளை வென்ற தேசிய தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நாம் மஷூர் அன்சஹான்.
ராதிகா வின்சென்ட்,
முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது அமர்வில் கலந்து கொள்ள ஜனாதிபதி இன்று இரவு அமெரிக்கா நோக்கி பயணம். தங்காலை சீனிமோதர் பிரதேசத்தில் புனர்நிர்மாண பணிகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருந்த பழைய வீடொன்றிலிருந்து 2 சடலங்கள் மீட்பு. மின்சார விநியோகத்தோடு தொடர்பான அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி அரசாங்கத்தால் அதிவிசேட வர்த்தமானி வெளியீடு. புதிய வேலைத்திட்டம் ஒன்றின் கீழ் 1900 சுகாதாரத்துறை ஊழியர்கள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாக அரசாங்கம் தெரிவிப்பு. ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கம் வகிக்கும் நாடுகளில் பெரும்பாலான நாடுகள் பலஸ்தீன ராஜ்யத்தை அங்கீகரிப்பதாக தகவல். இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது அமர்வில் கலந்து கொள்வதற்காக இன்று இரவு அமெரிக்கா நோக்கி செல்ல உள்ளார். ஜனாதிபதி எதிர்வரும் 24ஆம் தேதி அந்நாட்டின் நேரப்படி பிற்பகல் 3:15க்கு ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்ற உள்ளார். இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் உட்பட உலக நாடுகளின் தலைவர்கள் சிலரை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளையும் நடத்த உள்ளார். அமெரிக்காவில் உள்ள இளைஞர்களையும் சந்தித்து உரையாற்ற உள்ளார். ஜனாதிபதியுடன் இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தில் வெளிவிவகார சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் கலந்து கொள்கின்றார். இதேவேளை ஜப்பான் அரசின் அழைப்பை ஏற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 27ஆம் திகதி ஜப்பானுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பினையும் பலப்படுத்துவது தொடர்பாக கலந்துரையாடப்பட உள்ளது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜப்பான் நாட்டின் சக்கரவர்த்தியையும் சந்திக்க உள்ளார். ஜப்பான் நாட்டின் பிரதமரை சந்தித்து பல முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாட உள்ளார். இலங்கையும் வளர்ச்சியடைந்து வரும் முதலீட்டுத்துறையை கவனத்திற்கொண்டு டோக்கியோவில் உள்ள முன்னணி முதலீட்டாளர்கள் பலர் கலந்து கொள்ளும் வர்த்தக ஒன்றியத்திலும் ஜனாதிபதி கலந்து கொண்டு உரையாற்ற உள்ளார். எக்ஸ்போ 2025ஆம் ஆண்டு கண்காட்சியிலும் ஜனாதிபதி பங்கு பெற்றுவார். அத்துடன் ஜப்பானில் வாழும் இலங்கையர்களையும் சந்திக்க உள்ளார்.
கல்வித்துறையின் புதிய மாற்றங்கள் மற்றும் நடப்பு முக்கியத்துவம் என்பவற்றை இனங்காண்பதன் ஊடாக கல்வித்துறையில் புதிய கொள்கை திட்டம் ஒன்றை வகுப்பதன் முக்கியத்துவத்தை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார். உயர்கல்விக் கொள்கை அபிவிருத்திக்கான தேசிய குழு அமைச்சில் கூடிய போது பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார்.
உயர்கல்வித்துறைக்கு பூர்ணமாக தேசிய கொள்கை திட்டம் ஒன்றை தயாரிக்கும் நோக்கில் இந்த கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது தேசிய கல்வித்துறையில் புதிய கண்டுபிடிப்புகள், முன்னுரிமைகள், உலகளாவிய ரீதியிலான தரங்கள் மற்றும் தேசிய தேவைகள் என்பவற்றை அடிப்படையாக கொண்டு இந்த புதிய கொள்கை திட்டம் தயாரிக்கப்படவுள்ளது. இதனுடன் தற்போது நடைமுறையிலுள்ள கொள்கை திட்டங்கள், சட்டங்கள் என்பவற்றை ஒழுங்குபடுத்துவது தொடர்பாகவும் இவற்றை இற்றைப்படுத்தி முன்னெடுப்பதன் அவசியத்தையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார்.
අග්‍රාමාත්‍යවරිය අවධාරණය කළා.
மின்சார விநியோகத்தோடு தொடர்பான அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக பிரகடனப்படுத்தி அரசாங்கம் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவிற்கு அமைய வெளியிடப்பட்டுள்ளது. 1979ஆம் ஆண்டு 61ஆம் இலக்கத்தின் கீழ் அமைந்த அத்தியாவசிய பொதுமக்கள் சேவைகள் சட்டமூலத்தின் இரண்டாவது ஷரத்திற்கு அமைய ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்திற்கு ஏற்ப இந்த வர்த்தமானி அறிவித்தல் நேற்றைய தினம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இது தொடர்பான இணைப்புகளில் குறிப்பிடப்பட்டுள்ள சேவைகளை விநியோகிப்பதில் ஈடுபட்டுள்ள எந்தவொரு அரச கூட்டுத்தாபனம் அல்லது திணைக்களம் அல்லது உள்ளூராட்சி திணைக்களம் அல்லது கூட்டுறவு சங்கம் அவற்றின் கிளையினால் வழங்கப்படும் சேவைகள் மக்களின் அன்றாட வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கு அத்தியாவசியமாக அமைந்துள்ளமை மற்றும் அந்த சேவைகளில் தடங்கள் ஏற்படலாம் என்பவற்றை கருத்தில் கொண்டு இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. எந்தவொரு அரச கூட்டுத்தாபனம் அல்லது திணைக்களம் அல்லது உள்ளூராட்சி திணைக்களம் அல்லது கூட்டுறவு சங்கம் அவற்றின் கிளையின் ஊடாக மேற்கொள்ளப்படும் மின்சார விநியோகத்தோடு தொடர்பான அனைத்து சேவைகளும் மேற்குறிப்பிடப்பட்ட ஷரத்தின் செயற்பாடுகளை அத்தியாவசிய சேவைகளாக இந்த உத்தரவின் ஊடாக பிரகடனப்படுத்துவதற்கு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
தங்காலை சீனி மோதிர பிரதேசத்தில் புனர்நிர்மாண பணிகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருந்த பழைய வீடொன்றிலிருந்து 2 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அந்த இடத்திலிருந்து மற்றொரு நபர் திடீரென ஏற்பட்ட உடல்நலக்குறைவு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்கள் அந்த வீட்டில் மதுபானம் அருந்திக் கொண்டிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட மேலதிக விசாரணையின் போது குறித்த வீட்டுக்கு அருகாமையிலிருந்து பெருமளவிலான ஐஸ் போதைப் பொருட்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவை எதிர்வரும் 30ஆம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதிரகம உத்தரவு பிறப்பித்துள்ளார். இலங்கை மகாவலி அதிகார சபைக்குரிய செவனகல கிரியப்பன் வெவ பிரதேசத்தில் உள்ள காணி ஒன்றில் அனுமதி இல்லாமல் கட்டடம் ஒன்றை நிர்மாணித்தல் மற்றும் 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி இடம்பெற்ற ஆர்ப்பாட்டங்களின் போது இந்த கட்டடம் சேதமடைந்திருந்ததோடு இந்த கட்டடத்திற்குள் இழப்பீடுகள் நிராகரிக்கப்பட்டிருந்தது. இதற்கு முரணாக இழப்பீடுகளை வழங்கும் அலுவலகத்தில் பணிபுரியும் அதிகாரிகள் மீது தனது உத்தியோகபூர்வ அதிகாரத்தை பயன்படுத்தி கட்டடத்திற்கான இழப்பீடுகளை பெற்றுக் கொண்டார் என சசீந்திர ராஜபக்ஷ மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது.
8,50,000 ரூபாவை நட்டுஈடாக பெற்றதன் மூலம் ஊழல் என்ற குற்றத்தை புரிதல் மற்றும் மகாவலி அதிகார சபைக்குரிய உடைமைகளை தவறான முறையில் பயன்படுத்தல் என்ற குற்றச்சாட்டுகள் இவர் மீது சுமத்தப்பட்டிருந்த நிலையில் இவரை கைது செய்து இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. நிதி தூய்மையாக்கலை தடுக்கும் சட்டத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வரான யோஷித்த ராஜபக்ஷ மீது சட்டமா அதிபரினால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கை அக்டோபர் மாதம் 15ஆம் தேதிக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த வழக்கு இன்று விசாரிக்கப்பட்ட போது பிரதிவாதிகளாக பெயர் குறிப்பிடப்பட்டிருந்த யோஷித்த ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டியாரான டேசி ஃபாரஸ்ட் ஆகியோர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். சுமார் 73 மில்லியன் ரூபாய் பெறுமதியுள்ள சொத்துக்களை தவறான முறையில் சேகரித்துள்ளார் என்ற அடிப்படையில் பணம் தூய்மையாக்கலை தடுக்கும் சட்டத்தின் கீழ் குற்றம் புரிந்துள்ளார்கள் என்ற அடிப்படையில் பிரதிவாதிகளுக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
சிறுநீரக நோயால் பீடிக்கப்பட்டுள்ள தமது மகனுக்கு தமது சிறுநீரகம் ஒன்றை வழங்குவதற்கு குறித்த பிள்ளையின் தந்தை முன்வந்துள்ள உணர்வுபூர்வமான செய்தி ஒன்று தம்புள்ளை இனாமலுவ பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. 3 மாத காலத்துக்கு சிகிச்சை மேற்கொள்வதற்கும் தமது வாழ்வாதாரத்தை முன்னெடுப்பதற்கும் தங்களால் முடியுமான உதவிகளை வழங்குமாறு அவர் நன்கொடையாளர்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். 40 வயது கூடிய RM Sanath Banda 2 பிள்ளைகளின் தந்தை ஆவார். வலிந்துருவன் பண்டார் என்ற பெயருடைய தமது மகன் நீண்ட காலமாக சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். செனத் பண்டாவின் மகள் இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சைக்கு தோற்றுள்ளார். மேலும் தமது மகனின் சிகிச்சைக்காக பல வருடங்களாக பெருமளவிலான பணத்தை செலவிட்டுள்ளதுடன் தற்போது தன்னுடைய சிறுநீரகத்தையும் வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளார். அந்த வகையில் சிறுநீரகம் பொருத்தப்பட்டதன் பின்னர் சிகிச்சை மற்றும் தமது மகனுக்கு அவசியமான வசதிகளை ஏற்பாடு செய்வதற்கு நிதி ரீதியாக அல்லது பொருட்களை வழங்குவதன் ஊடாக தமக்கு உதவிகள் வழங்க முன்வருமாறு சினத் மற்றும் அவரது மனைவி உள்ளிட்ட இருவரும் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
இந்துக்களின் மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றான நவராத்திரி விரதம் இன்று ஆரம்பமானது. இவ்விரத பூஜை வழிபாடுகள் கோவில்கள், பாடசாலைகள், அரசு திணைக்களங்கள், வங்கிகளில் வெகு சிறப்பாக அனுஷ்டிக்கப்படுவது வழமை. வீரத்தை வேண்டி முதல் 3 நாட்களும் அம்மனை துர்க்கையாகவும், செல்வத்தை வேண்டி அடுத்த 3 தினங்களும் லட்சுமியாகவும், கல்வியை வேண்டி இறுதி 3 தினங்களும் சரஸ்வதிக்குரிய வழிபாடாகவும் இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இறுதி நாளான 10ஆம் நாள் விஜயதசமி எனப்படுகிறது. இத்தினத்தின் போது வித்தியாரம்பம், புது கணக்கு தொடங்குதல் முதலான சுப காரியங்களில் ஈடுபடுவது வழமை. அந்த வகையில் நவராத்திரி பூஜையினை வவுனியா மாவட்ட செயலகத்தில் சிறப்புற நடத்த மாவட்ட செயலக ஊழியர் சங்க நலன்புரி சங்கத்தினால் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இன்றைய வழிபாடுகளில் மாவட்ட செயலாளர் வி. ஏ. சரச்சந்திர உள்ளிட்ட உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டார்கள்.
விளம்பர இடைவெளியை தொடர்ந்து மேலும் செய்திகளை எதிர்பாருங்கள்.
நோய் என்ன?
எதை பார்த்தாலும் வாங்குறேன் டாக்டர்.
இதுதான் ஸ்பெண்டைட்டிஸ். எதை பார்த்தாலும் வாங்குறது வாங்குறது, பாவிக்கிறதும் இல்லை. கையில காசும் இல்லை. கையில காசு இல்லைன்னா மனசுல நிம்மதியும் இல்லை. வேற மருந்து இல்ல. வாங்குற பொருட்கள் தேவையா இல்லையான்னு நல்லா யோசிச்சு வாங்கினா இந்த நோயை குணப்படுத்தலாம்.
நான் பேங்க் போயிட்டு வரேன்.
இப்ப ஃபுல் ஃப்ரீடமுடன் சிங் என்று பேங்கிங் செய்ய உங்க லைஃபுக்கு செட் ஆகிற next gen digital banking partner People's Bank.
හිතන පපන වැදෙනවා. බැට් එක කිස් එක දෙනවා. සික්ස් උඩින් ඇදෙනවා. Hot and spicy cup ඉස්සෙනවා. Prima කොත්තුමී fun තමයි.
Live from the National News Studio, Sri Lanka.
செய்திகள் தொடர்கின்றன.
கிழக்கு மாகாண அம்பாறை மற்றும் கல்முனை பகுதிகளில் முன்னெடுக்கப்படும் சுகாதார அபிவிருத்தி வேலைத்திட்டம் தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்று அண்மையில் அம்பாறை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் காரியாலயத்தில் இடம்பெற்றது. அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து சுகாதார நிறுவனங்களின் பிரதானிகள் உட்பட அரசு நிறுவனங்களின் பிரதானிகளும் கலந்து கொண்டனர். இதன்போது கிழக்கு மாகாண வைத்தியசாலைகளூடாக சுமார் 8 லட்சம் மக்களை இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்படும் சுகாதார சேவை விநியோக கட்டமைப்பு போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. அம்பாறை மாவட்ட சுகாதாரத்துறை பிரதானிகள் என்ற ரீதியில் குறித்த பிரதேச மக்களுக்கான உயர்தர சுகாதார சேவையை வழங்குவதற்கு அர்ப்பணிப்போடு செயற்பட வேண்டும் என்று அமைச்சர் இதன்போது தெரிவித்தார். மேலும் சுகாதார சேவையில் மனித வளத்தை வலுப்படுத்துவதற்கு எதிர்காலத்தில் தாதியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்படும் என்றும் அதன்போது தேவைக்கு அமைய பெருமளவான தொகையினர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு நியமிக்கப்படுவார்கள் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். புதிய வேலைத்திட்டம் ஒன்றின் கீழ் 1900 சுகாதாரத்துறை ஊழியர்கள் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர்.
කළා.
அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அங்கு உரையாற்றுகையில், கடந்த வரவு செலவு திட்டத்தின் போது சுகாதாரத்துறைக்கு 604 பில்லியன் ரூபாய் நிதியை ஒதுக்கினோம். அடுத்த வரவு செலவு திட்டத்தில் அதனை விட அதிகளவான தொகையை ஒதுக்குவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். அதேபோல் நேர்வரிசை அமைச்சுகளுக்கு 550 பில்லியன் ரூபாய் நிதியை ஒதுக்கியுள்ளோம். இதேவேளை சுகாதாரத்துறை ஊழியர்கள் 800 பேரை எதிர்வரும் 6 மாத காலங்களுக்குள் இணைத்துக் கொள்ள உள்ளோம். அதில் பெருமளவானோர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண வைத்தியசாலைகளில் பணிக்கு அமர்த்தப்படுவார்கள் என்று தெரிவித்தார்.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை பண்டாரகம பிரதேசத்தில் பஸ் ஒன்று மோட்டார் வாகனம் ஒன்றுடன் கேப் வண்டி ஒன்றுடன் மோதியதில் 3 பேர் காயமடைந்துள்ளனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் இந்த விபத்தில் காயமடைந்துள்ளனர். வீதியினூடாக சென்று கொண்டிருந்த உடும்பின் மீது வாகனத்தின் சக்கரம் ஏறுவதை தடுப்பதற்காக மோட்டார் வாகனத்தின் சாரதி முயற்சித்த போது குறித்த வாகனத்துக்கு பின்புறமாக வந்து கொண்டிருந்த பயணிகள் போக்குவரத்து பஸ் வண்டி ஒன்று குறித்த மோட்டார் வாகனம் மற்றும் கேப்புடன் மோதியுள்ளது. இதன் காரணமாக வீதியில் கடுமையான வாகன நெரிசல் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்றிரவு அதிக வேகத்தில் பயணித்த லொரி ஒன்று ராகலை நுவரெலிய பிரதான வீதி ஹாவா எலிய பொரஸ் சந்தியில் மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் மோதியதில் குறித்த மோட்டார் சைக்கிளை செலுத்திய நபர் உயிரிழந்துள்ளார். இவர் ஹாவா எலிய பிரதேசத்தைச் சேர்ந்த 21 வயதுடைய இளைஞர் ஆவார். குறித்த நபர் நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
இனி அபிவிருத்தி தொடர்பான செய்திகள். மாத்தளை கொங்கவில புதிய வாராந்த சந்தை வளாகத்தை மக்கள் பாவனைக்கு கையளிக்கும் நிகழ்வு பிரதியமைச்சர் கமகித திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. மாத்தளை ரயில் நிலையத்திற்கு முன்பாக ஒழுங்கற்ற முறையில் நீண்டகாலமாக நடத்திச் செல்லப்பட்ட இந்த வாராந்த சந்தையை நவீன வசதிகளோடு முன்னெடுத்துச் செல்வதற்கான ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது புனருத புரவர வேலை திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பிரதியமைச்சர் கமகெதர திசாநாயக்க கருத்து தெரிவிக்கையில், நலிவடைந்திருந்த நமது நாட்டின் பொருளாதாரம் கடந்த ஒரு வருட காலத்திற்குள் நமது அரசாங்கத்தினால் படிப்படியாக கட்டியெழுப்பப்பட்டுள்ளது. நாட்டை விட்டுச் சென்றிருந்த முதலீட்டாளர்கள் மீள நமது நாட்டில் முதலீடுகளை மேற்கொள்ள ஆரம்பித்துள்ளனர். அந்நிய செலாவணி அதிகரித்துள்ளது. அந்த வகையில் நாட்டின் பொருளாதாரம் வலுப்படுத்தப்படும் போது அதன் பயன்கள் சாதாரண குடிமக்கள் வரை அனைவரையும் சென்றடையும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதற்கான வேலை திட்டத்தை நாம் ஆரம்பித்துள்ளோம் என்று தெரிவித்தார். பாதுக்க வேரகல மூன்றாவது ஒழுங்கி கான்கிரீட் இட்டு புனரமைப்பதற்கான நடவடிக்கையும் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டது. முதற்கட்ட வேலை திட்டத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது கட்டத்தின் கீழ் குறித்த வீதியின் மேலும் 500 மீட்டர் தூரம் அபிவிருத்தி செய்யப்பட உள்ளது. இந்த வீதி புனரமைப்பினூடாக சுமார் 50 குடும்பங்கள் பயனடைய உள்ளன. பலப்பிட்டிய பிரதேச செயலக பிரிவில் வீதி அபிவிருத்தி வேலை திட்டத்தின் கீழ் மாதுவகங்கி தொடக்கம் ரஜமகா விகாரைக்கு பயணிக்கும் வீதி செப்பனிடப்பட்டுள்ளது. இந்த வேலை திட்டத்திற்கு 372 லட்சம் ரூபாய் நிதி செலவிடப்பட்டுள்ளது. தினமும் பெருமளவான சுற்றுலா பயணிகள் இந்த வீதியை பயன்படுத்துகின்றனர். தரணியகலையிலிருந்து அமகசியாய யட்டியந்தோட்டம் மற்றும் ருவான்வெல்ல வீதியில் பஸ் ஒன்று சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. குறித்த வீதியூடாக இதுவரை எந்த ஒரு பஸ்ஸும் சேவையில் ஈடுபடவில்லை. பாடசாலை மாணவர்கள் உட்பட பொதுமக்கள் சுமார் 8 கிலோமீட்டர் நடைப்பயணமாகவே தமது பயணங்களை முன்னெடுத்தார்கள். பஸ் வண்டியை சேவையில் ஈடுபடுத்துவதற்கான ஆரம்ப நிகழ்வில் அமைச்சர் தம்மிக்க பட்டபெந்தி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். அமைச்சர் தம்மிக்க பட்டபெந்தி கருத்து தெரிவிக்கையில், கடந்த ஒரு வருட காலத்தில் நமது அரசாங்கமானது மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் பலவற்றை நிறைவேற்றியுள்ளது.
වසර කියලා කියන්නේ අපේ රටේ තේරීපත් වෙච්ච ආණ්ඩුවක් පළවෙනි වසර තුලදී ඒ ජනතාවට වගවීම පිළිබඳ, ජනතා පොරොන්දු ඉටු කිරීම පිළිබඳ හොඳම ආදර්ශය සපයන වසර බවට මේ වසර පත් වෙලා තියෙනවා.
ஆனால் கடந்த கால அரசாங்கங்கள் தாம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறி இருந்தன என்று தெரிவித்தார்.
මින් පෙර අපේ රටේ.
யாழ்ப்பாணத்தில் அரசாங்கத்தினால் பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மனிதவள மற்றும் வேலைவாய்ப்பு திணைக்களமும் யாழ் மாவட்ட செயலகம் இணைந்து நடாத்தும் விசேட தொழிற்சந்தை நிகழ்வு யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் தொழிற்துறை பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மானா பிரதீபன், ஏனைய திணைக்களங்களின் உத்தியோகர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டார்கள். இதன்போது தொழிற்துறை பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவால் விசேட தொழிற்துறை கண்காட்சியும் மாவட்ட செயலக வளாகத்தில் திறந்து வைக்கப்பட்டது. இதில் பெருமளவான இளைஞர் யுவதிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இதேவேளை பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தலைமையில் பனை விதை நடுகை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதோடு பனை கைத்தொழிலை மேம்படுத்தும் நோக்கில் பயனாளிகளுக்கான உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. யாழ்ப்பாணம் கைத்தடி பனை அபிவிருத்தி சபை காரியாலயத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா, பனை அபிவிருத்தி சங்க தலைவர் ஆர். ரவீந்திரன் உட்பட பலரும் கலந்து கொண்டார்கள். இதன்போது பனை அபிவிருத்தி சபை அதிகாரிகள், ஏனைய அரசு அதிகாரிகள் மற்றும் பயனாளிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள்.
போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சின் கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்யும் வேலைத்திட்டத்தின் கீழ் கல்முனை பிரதேச செயலக பிரிவில் 4 வீதிகள் அபிவிருத்தி செய்யப்பட உள்ளன. இந்த வேலை திட்டத்துக்கு 11.2 மில்லியன் ரூபாய் நிதி செலவிடப்பட உள்ளது. இதற்கமைய நற்பிட்டிமுனை மையவாடி வீதி மற்றும் வடிகான் அபிவிருத்திக்காக 4.2 மில்லியன் ரூபாவும், கல்முனை மயோன் மாவட்ட வீதி அபிவிருத்திக்காக 2.4 மில்லியன் ரூபாவும், மருதமுனை மக்காமடி வீதி மற்றும் வடிகான் அபிவிருத்திக்காக 3.2 மில்லியன் ரூபாவும், மருதமுனை இஸ்லாம் நகர் வீதி அபிவிருத்திக்காக 2.4 மில்லியன் ரூபாய் நிதியும் செலவிடப்பட உள்ளது. இந்த வீதிகளுக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு கல்முனை பிரதேச செயலாளர் TMM Ansar தலைமையில் இடம்பெற்றது.
எமது நாட்டின் பொருளாதாரம் படிப்படியாக முன்னேற்றமடைந்து வருவதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஏ. ஆதம்பாவா தெரிவித்துள்ளார். சம்மாந்துறையில் இடம்பெற்ற உள்ளூராட்சி வார இறுதி நாள் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த போதே அவர் இதனை தெரிவித்திருந்தார். பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் மறுமலர்ச்சி நகரம் தேசிய வேலைத்திட்டத்தின் கீழ் இம்மாதம் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை உள்ளூராட்சி வாரம் சம்மாந்துறை பிரதேச சபையால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வின் இறுதி நாள் நிகழ்வு சம்மாந்துறை MA Abdul Majeed மண்டபத்தில் தவிசாளர் ILA Mahir தலைமையில் இடம்பெற்றது.
ஹட்டன் தொழிலாளர் ஆணையாளர் காரியாலயத்தின் ஊடாக நடமாடும் சேவை வாரமொன்றை இன்றைய தினம் தொடக்கம் இம்மாதம் 26ஆம் தேதி வரை பிரகடனப்படுத்துவதற்கு குறித்த ஆணைக்குழுவின் பிரதி உதவி ஆணையாளர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். குறித்த பிரதேசத்தைச் சேர்ந்த பெருந்தோட்ட தொழிலாளர்கள் உள்ளிட்ட ஏனைய ஊழியர்களின் ஊழியர் சேமலாப நிதியை பெற்றுக்கொள்வதில் நிலவும் பிரச்சினைகள் தொடர்பில் துரித தீர்வுகளை வழங்கும் நோக்கில் இந்த நடமாடும் சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக குறித்த காரியாலயத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். ஹட்டன் தொழிலாளர் ஆணைக்குழு காரியாலயம் முழுமையாக ஆன்லைன் முறைமையூடாக ஊழியர் சேமலாப நிதி தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்வதால் இந்த நடமாடும் சேவையினூடாக பயனாளிகள் தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் கிடைக்கும் என்றும் குறித்த காரியாலயத்தின் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் SPS Abeykoon மற்றும் இலங்கைக்கான இந்தோனேஷிய தூதுவர் தேவி கிருஷ்ணா டாபிங் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு கண்டியில் இடம்பெற்றது. கண்டி ஆளுநர் அலுவலகத்தில் குறித்த இருவருக்கும் இடையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது நவீன தொழில்நுட்ப பரிமாற்றம், உயர்கல்விக்கான உதவித்தொகை வழங்குதல், விவசாயத்துறையின் அபிவிருத்திக்காக முன்னெடுக்கப்படக்கூடிய செயற்திட்டங்கள் உட்பட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன. இந்த சந்திப்பின் போது மத்திய மாகாணத்தில் விவசாயத்துறையில் நவீன திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவை உயர்தரத்தில் இருப்பதாகவும் ஆளுநர் பேராசிரியர் SPS Abeykoon தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான சுற்றுலாத்துறை ஈடுபாடு தொடர்பில் முன்னெடுக்கப்பட முடியுமான நடவடிக்கைகள் தொடர்பிலும் இரு தரப்பினதும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதில் இந்தோனேஷிய தூதரகத்தின் பிரதிநிதிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டார்கள். இதேவேளை வன்முறையால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கான சேவைகளை முறைப்படுத்தும் செயற்திட்டத்தை ஆரம்பிப்பதற்கான நிகழ்வு கண்டி அக்ரி ஹோட்டலில் இடம்பெற்றது. இதன் ஒரு கட்டமாக பாதிக்கப்பட்ட சிறுவர்களை பாதுகாப்பதற்கான பிரத்யேக டிஜிட்டல் நீதிமன்றம் திறந்து வைக்கப்பட்டது. இதனை மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி பால்ராஜ் மற்றும் மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் SPS Abeykoon ஆகியோர் இணைந்து திறந்து வைத்தனர். வன்முறைக்கு உள்ளாகிய சிறுவர்களை பாதுகாத்தல் இதன் பிரதான நோக்கமாகும்.
விளம்பர இடைவெளியை தொடர்ந்து வெளிநாட்டு செய்திகளை எதிர்பாருங்கள்.
தம்பி, நீங்க இதை செய்துட்டு வாங்க.
சைக்கிள் நின்று போச்சு தானே?
ஆனா வாழ்க்கை நின்று போக விட முடியாது தானே. நேரத்துக்கு பாலை கொண்டு போய் சேர்த்துடணும்.
இருங்க, நான் கொண்டு போய் விடுறேன்.
என்ன பத்தி எதுவுமே தெரியாம கூப்பிடுறீங்க?
உங்களை பத்தி தெரியாட்டிலும் உங்க கஷ்டத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது.
நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் பலவற்றை அன்றாடம் கடந்து செல்கிறோம். Commercial credit.
Sixer උඩ යාවී වටේ හොට් හොට් දඟපන්.
Hot and spicy උඩ පන්දුව ෆන් කප් උස්සාවි නෑ විවේ. ප්‍රීමා කොත්තුමී ෆන් තමයි.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
பலஸ்தீன ராஜ்யம் என்ற எண்ணக்கருவை ஏற்றுக்கொள்வதாக ஐக்கிய ராஜ்யம் அறிவித்துள்ளது. பிரதமர் கீர் ஸ்டார்மர் நேற்று இதனை அறிவித்திருந்தார். ஆஸ்திரேலியா, கனடா, போர்த்துகல் ஆகிய நாடுகள் பலஸ்தீன ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்வதாக அறிவித்துள்ளன. பிரான்சும் எதிர்வரும் நாட்களில் பலஸ்தீன ராஜ்யத்தை அங்கீகரிக்க உள்ளது. இந்த தீர்மானம் தொடர்பாக இஸ்ரேல் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேல் பணைய கைதிகளை உறவினர்கள் ஆகியோர் உட்பட சில அரசியல் குழுக்கள் இதற்கு கடும் எதிர்ப்பினை தெரிவித்துள்ளனர். நாடுகளில் அறிவிப்புகள் தொடர்பாக பதிலளித்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பலஸ்தீன ராஜ்யம் உருவாகப் போவதில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். பலஸ்தீன அதிகாரத்துறையின் ஜனாதிபதி மஹமூத் அப்பாஸ் தனி ராஜ்யம் என்ற எண்ணக்கருவை ஏற்றுள்ளார். பலஸ்தீனத்திற்கு தனது அயலவரான இஸ்ரேலோடு அமைதியோடும் புரிந்துணர்வோடும் செயற்படும் வாய்ப்பு கிடைக்கும் என்று பிரித்தானிய பிரதமர் பலஸ்தீன அதிகாரத்துறைக்கு அறிவித்துள்ளார். தற்போது ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கம் வகிக்கும் 193 நாடுகளில் 75% நாடுகள் பலஸ்தீன ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டுள்ளன. எனினும் பலஸ்தீனத்திற்கு சர்வதேச ரீதியிலான ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லைகள், சொத்துகள் மற்றும் இராணுவத்தினர் கிடையாது. பலஸ்தீன ராஜ்யம் என்ற எண்ணக்கரு பெரிதும் கோட்பாடு ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம் என்று தெரிவிக்கப்படுகிறது. மேற்கு கரையில் இஸ்ரேலிய ராணுவ ஆக்கிரமிப்பை அடுத்து 1990ஆம் ஆண்டு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களின் பின்னர் பலஸ்தீன அதிகாரத்துறை நிறுவப்பட்டது. 2007ஆம் ஆண்டு தொடக்கம் காசா ஹமாஸ் அமைப்பின் கட்டுப்பாட்டிலேயே இருந்து வருகின்றது. பலஸ்தீனத்தில் வாழ்ந்த மக்களின் பெரும்பாலானோர் வேறு நாடுகளில் அகதிகளாக சென்றுள்ளனர். காசாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல்களினால் இதுவரை பல்லாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர்.
வடகொரியா அமெரிக்காவுடன் இணைந்து அணு ஆயுத கட்டுப்பாட்டுக்கான ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டால் அதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக தென்கொரியா அறிவித்துள்ளது. தென்கொரிய ஜனாதிபதி லீ ஜே மியோன் கருத்து தெரிவிக்கையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் வடகொரியாவின் தலைவர் கிங் ஜோங்கிற்கும் இடையில் செய்து கொள்ளப்படும் ஒப்பந்தத்தினை ஆதரிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். வடகொரியா 2025ஆம் ஆண்டு தான் அணு ஆயுத வல்லரசு என அறிவித்துள்ளதுடன் ஒருபோதும் தமது ஆயுதங்களை கைவிடப் போவதில்லை என்று அறிவித்துள்ளது. இதற்கு முன்னரும் அணு ஆயுத களஞ்சியப்படுத்துவதை கட்டுப்படுத்துவது தொடர்பான பல்வேறு யோசனைகள் முன்வைக்கப்பட்டிருந்த போதிலும் வடகொரியா அதற்கு இணங்கவில்லை. இதேவேளை கடந்த ஜூன் மாதம் அதிகாரத்துக்கு வந்த தென்கொரிய ஜனாதிபதி லீ ஜே மியோன் வடகொரியாவுடன் சமாதான உறவுகளை முன்னெடுப்பதற்கு பெரும் முயற்சி எடுத்து வருகின்றார்.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கிண்ணத்திற்கான T20 cricket போட்டித் தொடரின் சூப்பர் 4 சுற்றில் நேற்றைய போட்டியில் பாகிஸ்தானை தோற்கடித்து இந்திய அணி 6 விக்கெட்டுகளால் வெற்றியீட்டியது.
இந்த போட்டி துபாயில் இடம்பெற்றது. முதலில் துடுப்பெடுத்தாடிய பாகிஸ்தான் அணி 5 விக்கெட்டுகள் இழந்து 171 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது.
පළමුවෙන් පන්දුවාර පහරදුන් පාකිස්තානය පන්දුවාර 20 ඇතුළත කඩුළු පහක් දැවී ලකුණු 171ක් රැස් කළා.
சஹிப் ரஸா ஃபர்ஹான் 58 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்.
සහිබ් රාසා ෆර්හාන් ලකුණු 58යි.
பந்துவீச்சில் சிவாம் டூபே 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினார்.
සයිම් අයුබ් සහ මොහමඩ් නවාස් ලකුණු 21 බැගින් ලබා ගත්තා.
பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய இந்திய அணியின் அபிஷேக் சர்மா மற்றும் சுப்மன் கில் ஆகியோர் இணைந்து 105 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டனர்.
පන්දු යැවීමේදී ශිවම් දුබේ කඩුළු දෙකයි.
சுப்மன் கில் 47 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்தார். அபிஷேக் சர்மா 74 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். இவர் 6 பவுண்டரிகளையும் 5 சிக்சர்களையும் பெற்றுக் கொடுத்தார். இந்திய அணி 18.5 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை இழந்து 174 ஓட்டங்களை பெற்று வெற்றியீட்டியது.
පිළිතුරු ලෙස ඉන්දිය ඉනිම ආරම්භ කළේ අභිෂේක් ශර්මා සහ ශුභ්මන් ගිල්. ඔවුන් දෙදෙනා ආරම්භක කඩුල්ලට ලකුණු 105ක සබඳතාවක් ගොඩනැගුවා. එය වාර්තා වන්නේ පාකිස්තානයට එරෙහිව 20-20 තරගයකදී ඉන්දීය ආරම්භක පිතිකරු යුගලයක් වාර්තා කළ ඉහළම සබඳතාව ලෙසයි. පළමු කඩුල්ල ලෙස ශුභ්මන් ගිල් ලකුණු 47කට දැවී ගියා.
2025ஆம் ஆண்டுக்கான உலகக்கிண்ண மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டித் தொடரில் வெற்றி பெறுபவர்களுக்காக வழங்கப்படும் வெற்றி கிண்ணம் இன்று கொழும்பு ஆர் பிரேமதாச சர்வதேச மைதானத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. உலக கிண்ணத்துக்கான மகளிர் கிரிக்கெட் போட்டித் தொடர் எதிர்வரும் 30ஆம் தேதி தொடக்கம் நவம்பர் 3ஆம் தேதி வரை இந்தியாவிலும் இலங்கையிலும் இடம்பெறவுள்ளது. இன்று உலக கிண்ணத்தை காட்சிப்படுத்தும் நிகழ்வில் இலங்கை மகளிர் அணியின் தலைவர் சமரி அத்தபத்து உட்பட கிரிக்கெட் வீராங்கனைகள் பலரும் கலந்து கொண்டனர். இலங்கை டெஸ்ட் கிரிக்கெட் அணியின் தலைவர் தனஞ்சய டி சில்வாவும் இங்கு சமூகமளித்துள்ளார். இத்துடன் எமது பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையினை நாளை இரவு 7 மணிக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
எமது பிரதான செய்திகளை Nethra TV YouTube வலைத்தளத்தூடாகவும் நீங்கள் பார்வையிடலாம்.
வணக்கம்.
வணக்கம்.